வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சூலூரில் ஒரு லேண்டு, மிகப்பெரிய ப்ராஜெக்ட் பாருங்கள். கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் பெரிய ப்ராஜெக்ட் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் இப்போ தான் வேலை நடந்தது பாருங்கள். டிராக்டர்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது, இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே காட்டுங்க, இங்க பாருங்கள், இங்கே டிராக்டர்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது, இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்டு இன்னும் பேர் கூட வைக்கலைங்க. நான் முன்ன கூடிய அட்வான்ஸாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், அட்வான்ஸாக போடுறேன், யூஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அஞ்சு எழுபது, அஞ்சே முக்கால், அதாவது அஞ்சே முக்கால் லட்சம், அஞ்சு புள்ளி எழுபது ரூபா, அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு இங்கே ஒரு சென்ட் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியே வந்தால் தான் இந்த ரேட்டு. நாளைக்கு இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம், இந்த ப்ராஜெக்ட் பேர்லாம் வச்சதுக்கப்புறம் இன்னும் ரேட்டு கூட சான்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இந்த வீடியோ நான் போடுறேன். ஓகேங்களா? நானாக வந்து போகிறேன், கேட்டேன், இங்கே ஓனர் இருந்தாப்புல அவர்கிட்ட கேட்டுட்டு நானாக உங்களுக்கு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேங்க. தயவு செஞ்சு யூஸ் பண்ணிங்க. மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டு, குயிக்காக இடம் வாங்கணும் ஐடியா உள்ளவங்க இந்த நம்பர் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி விசாரிங்க. அஞ்சு புள்ளி எழுபது பர் ஒரு சென்ட்டுக்கு இடம் எங்கே இருக்குது கேட்பீங்க. கோயம்புத்தூரில் சூலூரில் இருக்குது. அப்பநாயக்கம்பட்டியில் இந்த லேண்டு உருவாக்கிட்டு இருக்குது. இது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற ரேட்டு கிடைக்குங்க. கம்ப்ளீட் ஆனவு ரேட் வந்து கூட போகுது. ஓகேங்களா? ஒன்ஸ் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி விசாரிச்சுங்க. வேணும்னா இந்த இடத்த யூஸ் பண்ணிங்க. வேறு ஒருத்தவங்க யாரும் இடம் வாங்குற ஐடியா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.